ஏங்க, கொஞ்சம் அவசரமா வெளியே போகணும், கொஞ்சம் ரெடி ஆயிட்டு வாங்க போவோம்.
ரெடி ஆயிட்டியா? இப்படியே வரேன் வா.
ஆ சரி சரி. என் ஃப்ரெண்டு சீக்கிரம் வர சொன்னா போயிட்டு வந்துருவோம்.
எங்க?
என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு.
ரெண்டு வீட்டுக்கா?
ஆ.
நீ இரு, நான் தான் வந்துடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. இந்த 2 நிமிஷத்துல வந்துடுறேன். ஏய் வா போவோம் வா. வா.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறோம்னு டிப்டாப்பா வராங்களா? டிப்டாப்பா உள்ளேயே கிடந்து சாவு.
ஏய் பெண்ணே, ஏய் ஏய் பொண்ணே, நில்லு.
ஏ பொண்ணே. ஏ இந்தா குடி. ஐயோ உடஞ்சிருச்சு பாரு. ஐயோ தண்ணிலாம் வேஸ்டா போச்சு. இது பிடிக்க தெரியாத உனக்கு? என்ன ஆளா இருக்கு நீ? ஆ இதை பிடிக்க தெரியல. ஓ உனக்கு ஒண்ணுத்துக்கு லாய்க்கல. சரி.
ஏய் இந்தா புடி. யோ அறிவில்ல, எதுக்கு மேல ஆயிக்கல தெரியுதுல, பிடிக்க வேண்டியதானே? ஆ சரி.
என்ன கேள்வி வேணாலும் கேளு, நான் சொல்லுவேன்.
ஓ அப்படியா? இன்னும் நீ திருந்தல. சரி. ஆ, கோழில இருந்து முட்டை வந்துச்சா, முட்டையில இருந்து கோழி வந்துச்சா?
கோழியில முட்டை வந்துச்சு.
இல்லையே, முட்டையில இருந்து தான் சரி.
தப்பு, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சு அப்படின்னு.
ம். தப்பு, முட்டையில இருந்து தான் கோழி வந்துச்சு.